Welcome to Women's Dream World. Aari ஒர்க்குக்கு அவசியமாக தேவைப்படுற பொருட்களை பற்றி தான் நான் இன்றைக்கி வீடியோவாக போட்டிருக்கேன். இதிலே நான் ரெண்டு டைப்பாக போட்டிருக்கேங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு எந்த டைப் ஆஃப் மெட்டீரியல்ஸ் வேணுன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க்குக்கு பேசிக்காக ஸ்டார்டிங்கில் என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணுன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட என்னென்ன திங்ஸ் இருந்துச்சோ அது எல்லாமே நான் எடுத்து காமிச்சிருக்கேன். இதெல்லாம் தேவைப்படும் அப்படின்றதுக்காக நான் காமிச்சிருக்கேன். ஆனால் அதில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஃபஸ்ட்டு பேசிக்கு மட்டும் எங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, இது எல்லாமே நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணணுமான்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப கரெக்டான ஒரு விஷயங்க. தயவுசெய்து ஸ்டார்டிங்கில் எடுத்தோடனே கா அமௌண்ட்டாக போடாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் நான் சொல்கிற இப்போ சொல்கிற மெட்டீரியல்ஸ் மட்டும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் அடுத்து நம்ம வேணும்னா அதெல்லாம் வாங்கிக்கலாம். ஸோ வந்து உங்கள் நீங்கள் அடுத்து ப்ளவுஸில் போடுறப்ப என்ன கலரில் வேணுமோ, என்ன டைப்ஸ் ஆஃப் ஸ்டோன் வேணுன்றதை பொறுத்து நீங்கள் அதுக்கப்புறம் அமௌண்ட் போட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி தயவு செய்து இன்வெஸ்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னென்ன ஐட்டம்ஸ் வேணும், இது மட்டும் இருந்தால் போதுன்றதுக்காக நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவில் கமெண்ட்லேயே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நிறைய திங்ஸ் இருக்குது, அது நான் எங்களுக்கு எது வாங்குறதுன்னு தெரியல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் நான் யோசித்தேன், ஐயோ நம்ம அதை இதை இதை சொல்ல மறந்துட்டோமே, இதெல்லாம் வேணும் கண்டிப்பாக வேணும்னு சொல்ல மறந்துட்டோமேன்றதுக்காக தான் இந்த வீடியோ மறுபடியும் போட்டிருக்கேன். ஸோ இந்த ஐட்டம்ஸ் மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து வீடியோஸ் போட போட நான் சொல்லித்தரதை நீங்கள் ஒரு பக்கம் ரன் பண்ணிகிட்டே நீங்கள் பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அது உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்றதை நான் போடுற வீடியோஸ்க்கு கீழே கண்டிப்பாக தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள்லாம் கொடுக்குற ஒரு பூஸ்டப் தான் வந்து நான் இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் பெஸ்ட்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஒரு விஷயத்துக்காக ரொம்ப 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 நன்றி. நான் லாஸ்ட்டு போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆரி மெர்க் Aari work materials போட்ட வீடியோவில் எனக்கு அவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இனிமேல் நான் கிளாஸ் போகவே வேண்டியதில்லை ஆரி ஒர்க்குக்கு, நீங்கள் சொல்லிக் கொடுக்குறதே எனக்கு நல்லா புரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறது வந்து அவங்க எல்லாருக்குமே நல்லா புரியுது. ஸோ நல்லா இன்னும் பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்ற விஷயம் தான் எனக்குள்ளே இருக்குது இன்னும். ஸோ நல்லா பண்ணுவேன், என்ன எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் கண்டிப்பாக நான் சொல்லித்தரேங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்குன்றது வந்து நீங்கள் வந்து சும்மா ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் கற்றுக்கிட்டு, அதாவது உங்கள் ஃப்ரீ டைம் எப்போ கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வரும். ஸோ நான் எடுத்த உடனே எல்லா ஒர்க்கும் மாதிரி ஆரி ஒர்க் எல்லாருக்குமே ஈஸியாக வராதுங்க. ஸோ வந்து நம்ம கொஞ்சம், அதாவது எப்படி சொல்கிறது, நம்ம அதுக்காக கொஞ்சம் எஃபெக்ட் எடுக்கணும். கொஞ்சம் அந்த மாதிரி பண்ணப்போ நமக்கும் சூப்பராக வரும்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் ஸ்டாண்டும் ஆரி ஒர்க் ஃப்ரேம் இருக்கு இல்லைங்களா? ஸோ உட்டன் ஃப்ரேம் இப்போ நாங்கள் மாட்டி வச்சுருக்கேன். ஸோ அதனால உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக இருக்காத மாதிரி இருக்குது. ஆரி ஒர்க் உட்டன் ஃப்ரேம் நான் உள்ளே மாட்டி வச்சுருக்கேன் இல்லைங்களா? ஸோ இந்த ஆரி ஒர்க்கும் சாரி ஃப்ரேமும் உள்ளே இருக்க உட்டன் ஃப்ரேமும் வாங்கிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா சைஸ் கிடைக்குது. எயிட்டீன் இன்ச்சஸ் சைஸ் இருக்குது, சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் சைஸ் இருக்குது. உங்களுக்கு எது கிடைக்குதோ வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரெட் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி சில்க் த்ரெட் வந்து ஒரு ரெண்டு கலர்ஸ் மட்டும் தயவு செய்து வாங்காதீங்க. எப்படியும் ஒரு ஒரு ஆறு ஏழு கலர்ஸாவது வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து டிசைன்குள்ளே போகிறப்ப மல்டி கலர்ஸாக இருந்தால் தான் உங்களுக்கே போடுறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ரெண்டு கலர் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா வந்து ஒரு எப்படி சொல்கிறது, எங்கே பார்த்தாலும் அதே கலர்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் கலர்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீடில், ஆரி நீடில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ ஆரி நீடில்ஸ் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட் எடுத்தோடனே அதிகமாகலாம் வாங்க வேண்டாம், ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நம்ம நம்ம ஏற்கனவே பண் போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதை எப்படி வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பேப்பர் வச்சு எமரி பேப்பர் வச்சு எப்படி தேய்க்கிறதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி ப்ரிப்பேர் பண்ணலைன்னா என்ன ஆகும்னா நம்ம ஆரி ஒர்க் போடுறப்ப த்ரெட்டை வந்து கட் பண்ணி கட் பண்ணி விடும். த்ரெட்டில் பார்த்தீங்கன்னா பிசுறு பிசுறாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், எடுத்து தயவு செய்து அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஒரு ஊசி வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கப்ப ஆரி ஒர்க் ஊசி வந்து நீங்கள் வந்து நல்லா கை பழகி இருப்பீங்க. பழகி இருக்கப்ப இது வந்து ரொம்ப ஒரு உண்மையான விஷயங்க. நீங்கள் வந்து எந்த ஊசியில் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து போடுறீங்களோ அந்த ஊசியை நீங்கள் எடுத்து போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வரும். அதை வச்சுட்டு ஒரு புது ஊசியை எடுத்து நீங்கள் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆரி ஒர்க் ஊசியை புது ஊசி வேறு ஊசி எடுத்து போடுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எந்த நீடில் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்களோ அந்த நீடில் உங்களுக்கு நல்லா கை பழகி இருக்கும். ஸோ அதனால ஏதாவது ஒரு நீடில் மட்டும் தயவுசெய்து கை பழகி வச்சுருக்காதீங்க. ஒரு ரெண்டு நீடில் கிட்ட கை பழகி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒன்று உடஞ்சிடலாம், இல்லை தொலைஞ்சு போயிடலாம். அந்த மாதிரி இருக்கப்ப இன்னொரு நீடில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். ஆனால் இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் ஈஸியாக சூப்பராக போடலாம். Aari needle and zardozi needle, அதாவது பீட் ஒர்க் நீடில் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், கொஞ்சம் தி கொஞ்சம் வந்து திக்காகவும் ஒரு ஊசி வந்து திக்காகவும் ஒரு ஊசி வந்து ரொம்ப தின்னாகவும் இருக்கும். இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜரி த்ரெட்டு. ஜரி த்ரெட் வந்து ஏ ஒன் கம்பெனி சொன்னேன் இல்லைங்களா? ஸோ ஏ ஒன் கம்பெனி வாங்கிக்கோங்க. இந்த கோல்டன் கலர் மட்டும் வாங்கிக்கோங்க, போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா மைக்கா மிரர். கிளாஸ் மிரர்ஸ் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஃபர்ஸ்ட் வந்து ப்ராக்டிஸ்க்கு வந்து மைக்கா மிரர் ஏதாவது ஒரு ஷேப் வாங்கிக்கோங்க. ரவுண்டு வந்து பெஸ்ட்டு. ஸோ உங்களுக்கு என்ன ஷேப் கிடைக்குதோ இதை வந்து வாங்கிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சுகர் பீட். சுகர் பீடுமே வந்து கோல்டன்னா கோல்டன்னு வாங்கிக்கோங்க. அது போக இன்னொரு கலர் எதுனாலும் ஒன்று வாங்கிக்கோங்க. மல்டி கலர் ஷைனிங் இருக்க மாதிரி கடையில் போய் கேட்டு மல் மல்டி கலர் ஷைனிங் சுகர் பீடுன்னு கேட்டிங்கனாலே அவங்களுக்கு புரியும். இது வந்து கோல்டன் கலர் சுகர் பீடு. அடுத்து பார்த்தீங்கன்னா சமிக்கி, ஃப்ளாட் சமிக்கி. ஃப்ளாட் சமிக்கியில் பார்த்தீங்கன்னா இது வந்து மல்டி கலர் ஷைனிங்கு. இந்த மாதிரி சமிக்கியில் வந்து ஒரு ரெண்டு கலர் வாங்கிக்கோங்க, போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜர்தோசி, ஸ்ப்ரிங்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஜர்தோசி. இது வந்து ஒரு ரெண்டு கலர் வாங்கிக்கோங்க போதும், அதுக்கு மேலே வேஸ்ட் பண்ணாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் ஸ்டோனு, செயின் ஸ்டோன் சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி செயின் ஸ்டோன் வாங்கிக்கோங்க. ஒரு ஒரு மீட்டர் மட்டும் வாங்கிக்கோங்க. இதை வாங்கி நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணாதீங்க, இது வந்து கருத்துரும். ஸோ உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ மட்டும் வாங்கிக்கோங்க. அடுத்து இந்த டூல் ரெடி பண்ணிக்கோங்க. ஸ்பேனர் வந்து என்ன சைஸோ ஃப்ரேம், உங்கள் ஃப்ரேம்க்கு ஃப்ரேம் வந்து அட்டாச்சு ஃப்ரேமாக இருந்தால் ஸ்பேனர் வந்து இந்த ஜாயிண்ட் பிளேஸ்க்கு மட்டும்தான் தேவைப்படும். இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்னா எல்லா இடத்துக்குமே தேவைப்படும் இந்த ஸ்பேனரு. ஸோ ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபேப்ரிக் க்ளூ வாங்கிக்கோங்க. அடுத்து ஸ்டோன், ஏதாவது ஒரு சைஸ் ஸ்டோன், அதாவது அது திலகம் ஷேப்போ இல்லை ரவுண்ட் ஷேப்போ என்ன ஷேப்போ ஒரு ஸ்டோன் மட்டும் வாங்கிக்கோங்க. அடுத்து கிளாஸ் மார்க்கிங் பென்சில், இல்லை நார்மல் பென்சில் யூஸ் பண்ணுறதுனாலும் ஓகே தான். ஸோ ஏதாவது ஒரு பென்சில் ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டாப்லரும் பின்னும் இது ம இதுவும் ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சிசர், இந்த எமரி பேப்பர் வச்சுக்கோங்க. நீடியில் வந்து அதில் இருக்க துருவை எடுக்கிறதுக்காக இந்த எமரி பேப்பர் இந்த மாதிரி ஒரு சின்ன சைஸ் மட்டும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஷார்ப்னர், நம்ம கிளாஸ் மார்க்கிங் பென்சிலோ இல்லை நார்மல் பென்சிலோ ஷார்ப் பண்ணுறதுக்காக ஷார்ப்னர். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பென்சில் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட needle, glass marking pencil, sharpener, stapler, stapler pin, emery paper இது எல்லாத்தையுமே வச்சு சேஃபாக. இன்னொரு ஐட்டம் சொல்ல மறந்துட்டேன். ஸோ ஸ்பேனரு ஸ்பேனர் இதெல்லாமே வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. இது எதுக்காக இந்த மாதிரி பாக்ஸில் வைக்க சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து திடீர்னு நமக்கு தேவைப்படும். அப்போ வந்து பாக்ஸில் வந்து உருட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும் வேறு இடத்துல வச்சுட்டோம்னா. ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல செட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீடியில் வந்து நார்மலான நீங்கள் வைக்கிற பாக்ஸில் வைக்காதீங்க. இந்த மாதிரி பென்சில் பாக்ஸில் வைக்கிறப்ப தான் அதோட கார்னர்ஸ் வந்து ஷார்ப் இருக்கு இல்லையா, அந்த ஷார்ப்னஸ் வந்து பிளெண்ட் ஆகாமல் இல்லை கீழே உடிஞ்சு உளுந்து வேஸ்ட் ஆகாமல் நீடில் வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பென்சில் பாக்ஸில் வச்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க.
இப்போ நான் சொன்ன ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே இந்த பாக்ஸில் ஒரு பெரிய பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பெரிய பாக்ஸ்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம பென்சில் பாக்ஸ் இருக்குல்லையே அதையுமே இதுக்குள்ளே வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஸோ இந்த ஐட்டம் நீங்கள் ஆரி ஒர்க் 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 பண்ண உட்காடுறீங்கன்னா இந்த பாக்ஸை எடுத்து நீங்கள் உட்காந்திங்கனாலே போதும். இது போக நம்ம டிசைன்ஸ் ட்ரேஸ் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரேசிங் ஷீட்டும் எல்லோ கார்பன் மட்டும் வாங்கிக்கோங்க. இல்லை நான் ஃப்ரீ ஹேண்டாகவே ட்ரா பண்ணுவேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து அது தேவையில்லை. இன்கேஸ் உங்களுக்கு பெஸ்ட்டு வீட்டு பக்கத்தில் கிடைக்காது, நான் இதுக்காக ஒவ்வொரு தடவையும் ஷாப் போக முடியாதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மெட்டீரியல்ஸ்லாம் வாங்க போகிறப்பவே ட்ரேசிங் ஷீட்டும் எல்லோ கார்பனும் வாங்கிக்கோங்க. வேறு கார்பன் வாங்காதீங்க. ப்ளூ கார்பன் அண்ட் பிளாக் கார்பன்லாம் தயவுசெய்து வாங்காதீங்க. கிளாத்தில் வந்து அது அப்படியே மார்க் போகவே போகாது. எல்லோ கார்பன் வாங்கிக்கோங்க. ஸோ அதுதான் பெஸ்ட்டு. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட் பாக்ஸ் செட் பண்ணி ஓரமாக வச்சுருங்க. அடுத்து வர வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி ஆரி ஒர்க் போடுறதுன்றதை பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோ தான் நான் ஃபஸ்ட்டு போடுறதா இருந்தேன். அதாவது ஆரி ஒர்க் எப்படி போடுறதா போடுறதுன்ற வீடியோ தான் நம்ம டேரெக்டாக போயிடலான்னு நினச்சேன். பட் வந்து இந்த மெட்டீரியல்ஸ்லாம் போட்ட வீடியோ கீழே எனக்கு கமெண்ட்ஸ் வந்ததுனால சரி இந்த வீடியோ இப்போ புதுசாக போட்டிருக்கேன். இதை பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் அந்த விஷயங்களை பார்க்கலாம். என்னால் இவ்வளோலாம் மெட்டீரியல்ஸ் வாங்க முடியாதுங்க, சிம்பிளாக சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னென்ன ஐட்டம்ஸ் நீங்கள் வந்து பேசிக்காக நான் எப்படி வருதுன்றதை பார்த்துட்டு நான் இவ்வளோ மெட்டீரியல்ஸ் வாங்குறதுனா வாங்கிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா நீடிலு, த்ரெட்டு ஒரு மூணு கலர் வாங்கிக்கோங்க. கிளாத்து, ஃப்ரேமு, ஆரி ஸ்டாண்டு இது மட்டும் வாங்கிக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஐட்டம் மட்டும் வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எப்படி வருதுன்றதை பார்த்துட்டு நீங்கள் அடுத்து வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜரி த்ரெட்டு. ஜரி த்ரெட் வந்து ஏ ஒன் கம்பெனி சொன்னேன் இல்லைங்களா? ஸோ ஏ ஒன் கம்பெனி வாங்கிக்கோங்க. இந்த கோல்டன் கலர் மட்டும் வாங்கிக்கோங்க, போதுமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட டவுட்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் இது மாதிரி நிறைய புதுமையான விஷயங்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.